இந்த மறுமையோட கனெக்ட் ஆகலைன்னா அந்த உலகத்துல எதையுமே இஹ்லாஸா நம்ம செய்ய முடியாது. நீங்க தாவா நம்ம சொல்றோமா இல்லையா, இந்த தாவாவை இஹ்லாஸா செய்யறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் அந்த தாவா செய்யும் பொழுது புகழுக்காக செய்யக்கூடாது. இந்த தாவா செய்யும் பொழுது பொருளாதாரத்தை ஈட்டணும் நம்ம செய்யக்கூடாது. இந்த தாவாவை கமர்ஷியல் ஆக்கக்கூடாது. தாவாவை காட்டி மக்களை ஏமாற்றக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு தாவாவை காட்டி மக்களை ஏமாற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. செலிபிரிட்டி தாயிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. செலிபிரிட்டிஸ் சினிமா நடிகனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதே மாதிரி அந்த தாயிகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, தௌஹீதெல்லாம் பேச மாட்டாங்க, ஷிர்கெல்லாம் தடுக்க மாட்டாங்க, பிதஅத்தை பற்றி பேச மாட்டாங்க, ஹுராஃபத்தை பற்றி பேச மாட்டாங்க, வழிகட்ட சிந்தனைகளை பற்றி பேச மாட்டாங்க. எந்தெந்த டாபிக் பேசினா மக்களால் நாம ஈர்க்கப்படுவோம் அதை செலக்ட் பண்ணி பேசுவாங்க. இது இந்த மாதிரியான தாய்கள் வந்து மறுமைக்காக உழைக்கல, இவங்க இந்த உலகத்துக்காக உழைக்கிறாங்க. இந்த உலகத்துல அதை அவங்க பயன்படுத்தி வேற எதுக்காக பயன்படுத்துறதுக்காக, பணம் சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கிறாங்க. அப்போ மக்கள் இதுல வந்து என்ன இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும். சுப்ஹானல்லாஹ்.